பெருந்தொகையான வீடுகளை அமைக்கும் பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக புதிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அறிவித்துள்ளார். ஆறாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களை பணிக்கமர்த்தும் செயல்பாடுகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளார். இம்முறை நடைபெற்ற பொது தேர்தலில் பிரித்தானியாவில் வாழும் சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதிகள் அதிக அளவில் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமைச்சரவையில் இருந்த அமைச்சு பதவியொன்றை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அதிரடியாக நீக்கியுள்ளார். பிரித்தானியாவில் வாழும் அதிர்ஷ்டசாலி ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யூரோ மில்லியன் பரிசளிப்பின் போது முப்பத்தி மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் பரிசுத் தொகையை வென்றுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. புதிய நிதியமைச்சர் பிரித்தானிய வரலாற்றில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பெண் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் இன்று தன்னுடைய முதலாவது உரையை, மிக நீண்ட உரையை ஆற்றியிருக்கின்றார். அதில் பல்வேறு விதமான வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அவர் வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார். நிலையான பொருளாதார வளர்ச்சி நோக்கி தன்னுடைய இலக்குகள் இருக்கும் என்றும் அதற்கான சகல பணிகளும் இன்றே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் ஒரு கட்டமாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகள், அதாவது பதினஞ்சு லட்சம் வீடுகளை அமைக்கும் பணிகள் இன்றே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். புரட்சிகரமான ஒரு திட்டத்துடன் இந்த திட்டங்களை தான் நடைமுறைப்படுத்தப் போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் இந்த வீடமைக்கும் பணிகளை கவனிப்பதற்காக நாடு முழுவதும் முன்னூறு மேலதிக பிளானிங் ஆபீசர்ஸை நியமிப்பதற்கும் தான் நடவடிக்கை எடுத்திருப்பதாக புதிய நிதியமைச்சர், பெண் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். பொருளாதார அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய இன்றைய முதலாவது உரை மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டதற்கு அமைவாக ஆறாயிரத்தி ஐநூறு புதிய ஆசிரியர்களை சேர்த்துக் கொள்ளும் பணிகள் இன்றே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக புதிய கல்வி அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். பிரித்தானியாவினுடைய புதிய கல்வி அமைச்சர் பிரிட்ஜெட் பிலிப்சன் இந்த தகவலை இன்று ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றார். இந்த தகவலை ஆசிரியர்களுக்கான சங்கம் வரவேற்றிருக்கின்றது. கடந்த முறை ஆட்சியின் போது ஆசிரியர் சங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே கடுமையான முரண்பாடுகள் நிலவியது என்றும் ஆசிரியர்கள் பல முறை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்றும் புதிய கல்வி அமைச்சருடைய இந்த அறிவிப்பை தாங்கள் வரவேற்பதாகவும் ஆசிரியர் சங்கம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. இம்முறை நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் இரண்டு பேர் பொதுவாக ஊடகங்களினுடைய கவனத்தையும் பொதுமக்களுடைய கவனத்தையும் ஈர்த்து வருகின்றார்கள். அந்த ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வயதில் மிகவும் குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், மற்றவர் வயதில் மிகவும் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர். இந்த வயதில் மிகவும் குறைந்த பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் சொல்லியிருக்கிறோம். அவருடைய பேர் வந்து சாம் கார்லிங். அவருக்கு இப்பொழுது இருபத்தி ரெண்டு வயது. இவர் கேம்பிரிட்ஜ் பகுதியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே வேளையில் வயதில் அதிக வயதில் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு வந்து எண்பது வயசு. அவர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்தவர். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ரோஜர் கேல். ரோஜர் கேல் அதான் அவருடைய பேர். அவருக்கு வந்து எண்பது வயசு. எனவே இப்போதைய அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் மிகவும் வயது முதிர்ந்தவர் எண்பது வயதுடையவர், வயது குறைந்தவர் இருபத்தி ரெண்டு வயதுடையவர். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய அமைச்சரவையில வந்து இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில பிறந்தவர் சாம் கார்லிங் மட்டும்தான். அவருக்கு தான் இப்போ இருபத்தி ரெண்டு வயசு. எனவே இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பிறந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சாம் கார்லிங் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளையில் இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் இன்னும் ஒரு சில பெருமையான விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதாவது அதிகளவு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறைதான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்களாம். இம்முறை தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லேபர் கட்சியில மட்டும் லேபர் கட்சியில மட்டும் தொன்னூற்றி மூன்று பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களும், லிபரல் டெமோக்ராட் கட்சியில வந்து இருபத்தி ரெண்டு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளார்கள். ஏனைய கட்சிகளில் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். மொத்தமாக இருநூற்றி அறுபத்தி மூன்று பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரலாற்றிலேயே முதல் தடவையாக இம்முறைதான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா அமைச்சரவையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் பெண்களோட கையில தான் இருக்குது. முதலாவது வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய உதவியாளர், அதாவது டிப்டி பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு பெண் தான், அஞ்சலா ரெய்னர், உங்களுக்கு தெரியும். அதே வேளையில் நிதி அமைச்சு, கல்வி அமைச்சு போன்ற முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே வந்து பெண்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. எனவே யூகேயினுடைய வரலாற்றில் இம்முறை தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை நடந்த பொது தேர்தலில் வந்து அதிகளவான பெண் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இம்முறை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு பெருமையும் இருக்கு. அது என்னென்று சொன்னா, அதிகளவு சிறுபான்மையின பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதும் இதுதானா முதல் தடவை. இந்த முறை வந்து மொத்தமாக எண்பத்தி ஏழு சிறுபான்மையின பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களாம். இந்த எண்பத்தி ஏழுல வந்து அறுபத்தாறு பேர் அறுபத்தாறு பேர் வந்து லேபர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்றும், பதினான்கு பேர் கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்றும், ஏனையவர்கள் ஏனைய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுது. எனவே பிரித்தானியாவில் வாழ்கின்ற சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதிகள் அதிக அளவில் தெரிவு செய்யப்பட்டது இம்முறைதான் என்று சொல்லி ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இம்முறை தெரிவு செய்யப்பட்ட மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஏழு பேரில் ஒருவர், அதாவது ஒவ்வொரு ஏழு பேருக்கும் ஒரு ஆள் வந்து சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இது பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து சிறுபான்மையின மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும்.
கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் யார்? இந்த ஒரு கேள்விதான் இப்ப பரவலாக எல்லா இடமுமே வந்து கேட்கப்படுது. ஏனென்று சொன்னா, கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தற்போதைய தலைவர் பிரதமர் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் பதவி விலகப் போவதாக அறிவித்திருந்தவர். எனவே அவருடைய இடத்துக்கு புதியவர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும். இதுவரையிலும் பெரிய அளவில் யாருமே ஆர்வம் காட்டவில்லை என்றும் முன்னாள் நிதியமைச்சர் ஜெரமி ஹன் மட்டும் தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லியும் நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருந்தோம். அந்த வகையில் இன்று பிற்பகல் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய மத்திய குழு கூடி ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான உரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கான முடிவுகள் இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளிவரவில்லை. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் யார் என்பதை நாங்கள் இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். லண்டனில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருந்த மாபெரும் பலூன் திருவிழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. லண்டனில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இந்த பலூன் திருவிழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளார்கள். அவர்கள் ஏற்கனவே இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி அல்லது இருபத்தி எட்டாம் திகதி அந்த நிகழ்வை நாங்கள் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது புதிய திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி, ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் திகதி லண்டனில் அந்த மாபெரும் பலூன் திருவிழா நடத்தப்படும். காலை ஐந்து முப்பதிலிருந்து பட்டர்சி பார்க்கிலிருந்து பலூன்கள் வானத்தை நோக்கி ஏவப்படும். ஐம்பது வரையான ராட்சச பலூன்கள் வானத்தில் ஏவப்படும் என ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளார்கள். இருந்தாலும் ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி என்ன வெதர் இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அந்த பலூன் திருவிழா அன்றைக்காவது நடக்குமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பிரித்தானியாவைச் சேர்ந்த அதிர்ஷ்டசாலி ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யூரோ மில்லியன் பரிசிழப்பில் முப்பத்தி மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் பரிசு தொகையை வென்றிருக்கின்றார். இப்பொழுது அவர் தன்னுடைய பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணியிருக்கின்றார். அவருடைய வெற்றி இலக்கங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பதினொன்று, பதிமூன்று, இருபத்தொன்பது, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு இதுதான் வெற்றி இலக்கம். இரண்டு ஸ்டார் இலக்கங்கள் சைபர் ஒன்று மற்றும் பதினொன்று, சைபர் ஒன்று மற்றும் பதினொன்று இவைதான் இரண்டு லக்கி ஸ்டார் நம்பர். எனவே இந்த இலக்கங்களை தெரிவு செய்த குறிப்பிட்ட அந்த அதிர்ஷ்டசாலி இப்பொழுது முப்பத்தி மூன்று மில்லியன் பவுண்ட்ஸை பரிசாக பெற்றிருக்கின்றார். இது வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம். சரி, அதுதான் அப்படி என்று பார்த்தா அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து இன்னும் ஒருத்தர் வந்து லொட்டோ ஜாக்பாட் டிக்கெட் ஒன்று வாங்கியிருக்கிறார். அதில் வந்து அவருக்கு வந்து பதினஞ்சு மில்லியன் பவுண்ட்ஸ் விழுந்திருக்குது. வெள்ளிக்கிழமை வந்து முப்பத்தி மூன்று மில்லியன் ஒரு ஆளுக்கு, சனிக்கிழமை வந்து இன்னும் ஒருவருக்கு வந்து பதினஞ்சு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து விழுந்திருக்குது. அவர் வந்து இன்னுமே வந்து தன்னுடைய பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணல என்று சொல்லி சொல்லப்படுது. இன்று திங்கட்கிழமை மதியம் வரை அவர் தன்னுடைய பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணல என்று சொல்லப்படுது. எனவே பிரித்தானியாவை பொறுத்தவரை கடந்த வாரம் மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு வாரம் என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.